மூக்கு வழியாவோ இல்லாட்டி நம்மளுக்கு பின் தொண்டை வழியாவோ அந்த நீர் வந்து நம்மளுக்கு இறங்கிருச்சுன்னா இது ஃப்ரீ ஆயிரும். ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் ஒத்தனை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே அந்த மலமலன்னு அந்த தண்ணீர் ஃபுல்லா நம்மளுக்கு வெளியே வந்துடும். எதுவுமே நம்மளுக்கு செலவு இல்லாம பண்ணக்கூடிய வைத்தியம் வந்து ஸ்டீம் தான். ஸ்டீம்லயே பாத்தீங்கன்னா மேக்சிமம் 70 to 75% once மெடிசனை வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு ரெக்கர் ஆயிரும். ஒரு சைடு நம்மளுக்கு வீக், இது சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் நம்மளுக்கு வீக்கமும் இருக்கும். ஏன் வீக்கம் இருக்குன்னா உள்ள அந்த நீர் வந்து நல்லா கோர்த்துக்கிறதுனால நல்லா வீங்கிட்டு இருக்கும். அப்ப இது என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த வீக்கம் வந்து நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு வத்தி வெளியே வரும். அப்படின்னா மூக்கு வழியாவோ இல்லாட்டி நம்மளுக்கு பின் தொண்டை வழியாவோ அந்த நீர் வந்து நம்மளுக்கு இறங்கிருச்சுன்னா இது ஃப்ரீ ஆயிரும். ஒன்றும் கிடையாது, சும்மா லைட்டா ஒரு காட்டன் டவல் ஒன்று எடுத்துக்கோங்க, சரியா? தண்ணி கொதிக்க வைக்கிறது, அப்படி இல்லாட்டி ஏதாவது குக்கர்ல ஏதாவது சமைச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஹீட் இருக்கும்ல, அந்த ஹீட்ல வந்து அந்த காட்டன் டவல் நல்லா நல்லா சாஃப்டா இருக்கக்கூடிய காட்டன் டவல் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுல கொஞ்ச நேரம் நல்லா வச்சிருங்க. அந்த காட்டன் டவல்ல நல்லா ஹீட் வந்து நல்லா ஏறும் பாத்தீங்களா, நல்லா அப்சர்வ் ஆகும்ல, அதை வச்சு அப்படியே லைட்டா அப்படியே இந்த இடத்துல வீக்கம் இருக்க இடத்துல வந்து ஒத்தனை கொடுங்க. ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் ஒத்தனை கொடுத்தீங்க அப்படின்னா உடனே அந்த மலமலன்னு அந்த தண்ணீர் ஃபுல்லா நம்மளுக்கு வெளியே வந்துடும். இமீடியட்டா ஒரு 10 மினிட்ஸ்ல உங்களுக்கு அந்த வீக்கம் உங்களுக்கு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த வீக்கம் குறைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ள உங்களுக்கு அந்த கண்ணை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ரெட்னஸ் வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நல்லா நைட் வந்து நல்லா படுத்து தூங்கிருங்க. சில பேர்த்துக்கு தூக்கம் இல்லாம இருந்தது அப்படின்னாலும் அந்த ரெட்னஸ் வந்து அப்புறம் நாளைக்கு பாக்குறப்போ அப்புறம் மாறாது. இதை நான் சொல்றதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெட்னஸ் வந்து உங்களுக்கு நாளைக்கே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையில வந்து காலையில எந்திரிச்சோன்னே ஒரு 6 o'clock எந்திரிச்சிட்டு லைட்டா கோகோனட் ஆயில் மட்டும் நல்லா லைட்டா அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தலை குளிச்சிருங்க. சூடு கம்ப்ளீட்டா அடங்கி அந்த நீர் ஃபுல்லா நல்லா வெளியேறிடட்டும், வெளியே ஃபுல்லா கொட்டிரட்டும். உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு அந்த சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஸ்டீம் எடுங்க, வேது பிடிங்க. துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, அப்புறம் வேப்ப இலை, மஞ்சள், கொஞ்சம் சித்தரத்தை துண்டு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த நல்லா ஒரு பாத்திரத்துல கொதிக்க வச்சு நல்லா பெட்ஷீட் போட்டு நல்லா ஸ்டீம் எடுங்க. ஸ்டீம் எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த நீர் ஃபுல்லா உங்களுக்கு வெளியேற்றிரும். ஸ்டீம் எடுக்கிறப்போ ஸ்வெட் ஆகும் பாத்தீங்களா, அந்த ஸ்வெட் ஆகுறப்பயே நம்மளுடைய அந்த அந்த ஸ்டீம்ல இருந்து வரக்கூடிய நீரும் உள்ள இருந்து வரக்கூடிய நீரும் நம்மளுக்கு ஈஸியா நம்மளுக்கு வெளியேற்றப்பட்டுரும், உடனே நம்மளுக்கு சரியாயிரும். எதுவுமே நம்மளுக்கு செலவு இல்லாம பண்ணக்கூடிய வைத்தியம் வந்து ஸ்டீம் தான். ஸ்டீம்லயே பாத்தீங்கன்னா மேக்சிமம் 70 to 75% பீப்புள்ஸ்க்கு சைனஸ்னால அஃபெக்ட் பண்ணியிருக்கவங்களுக்கு கியூர் ஆயிடும், சரியாயிடும், அன்னைக்கே சரியாயிரும். அன்னைக்கு சைனஸ் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு ஸ்டீம் எடுத்தோம்னா அன்னைக்கே சரியாயிரும். நம்மளுக்கு திருப்பி திருப்பி நம்மளுக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புக்குள்ள வந்து நம்மளுக்கு ரொம்ப வீக்கா இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிட்டு இந்த வைத்தியத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா எந்த மருத்துவமனைக்கும் நம்ம ஏறி மிதிச்சு போகவே தேவையில்லை. அதே மாதிரி அலோபதி ஹாஸ்பிட்டலுக்கு சைனஸ்க்காக சளிக்காக போயிட்டு நெபுலைசர் வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த நெஞ்சு சளியை ஃபுல்லாக கரைச்சி எடுக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்கு மருந்து கொடுத்து சில பேர்த்துக்கு வாமிட் பண்ண வச்சுலாம் சளி எடுப்பாங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா போன உடனே வந்து சில பேர்த்துக்கு ஆக்சிஜன் கூட சளினால வந்து ரொம்ப குறைஞ்சிரும். உடனே வென்டிலேஷன் போட்டு ஆக்சிஜன் மாஸ்க்லாம் போட்டு அந்த மாதிரி ஐசியூல கூட வச்சு ஒரு சில பேர்த்துக்குலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ சிவியரா சளி இருந்தாலும் கூட நம்ம வீட்லயே நம்ம ஒரு சில கஷாயங்கள் அதெல்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா, வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சளிக்காகன்னு சொல்லி நம்ம மருத்துவமனை ஏற தேவை கிடையாது. இதை ஃபாலோ பண்ணுங்க. அலோபதி மெடிசன்ஸ், இங்கிலீஷ் மெடிசன்ஸ் எடுக்கிறத வந்து முற்றிலும் ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா அதுல வந்து நம்மளுக்கு சிட்ரசன்ஸ் இந்த மாதிரி மெடிசன்ஸ் தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது நீங்க எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒன்ஸ் மெடிசனை வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு ரெக்கர் ஆயிரும். ஸோ இதுக்கு இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ற மாதிரியான மூலிகை மருந்துகள் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து நிரந்தரமா கியூர் பண்ணிடலாம். திருப்பி வராத அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இருமல் இது சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தேன். இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்போதுலேருந்து தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.